நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாவது வீடியோ. மொதல் வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம், இருபது கொஸ்டின். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் கல்வியறிவு பெற்றவர்களின் சதவீதம் எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டுடைய கல்வியறிவு பெற்றோட சதவீதம் வந்து எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. வில்லியம் பெண்டிங் பிரபு தான் அவர் ஒழிச்சிருப்பார். சதி ஒழிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். நெடுநல் வாடை என்பது அகப்புறப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பாடல் இருக்குன்னா அது அகப்பாட்டா புறப்பாட்டா இல்லை அகமும் புறமும் சேர்ந்த பாட்டான்னு கேட்பாங்க. நெடுநல் வாடைங்கிறது அகம்புறம் ரெண்டும் சேர்ந்த பாட்டு. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். உண்ணக்கூடிய காளான்கள் அகாரிகஸ் பைஸ்போரஸ். உண்ணக்கூடிய காளான்கிறது அகாரிகஸ் பைஸ்போரஸ். அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், தூத்துக்குடியின் மறுபெயர் என்ன? முத்து நகரம். தூத்துக்குடிங்கிறது இன்னொரு பேர் இருக்குது, அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா முத்து நகரம். கதை பொதி பாடல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. கதை பொதி பாடல்னு ஒரு நூலை சொல்கிறாங்க, அது திருவிளையாடற் புராணம். ஆப்ஷன் பியில் உள்ள திருவிளையாடற் புராணம் தான் கதை பொதி பாடல்னு சொல்கிறாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். அசல் மூவாயிரம் மற்றும் வட்டி வீதம் நாலு சதவீதத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே கிடைக்கும் வித்தியாசம் வந்து ரூபாய் நாலு புள்ளி எண்பது. ஆப்ஷன் பியில் உள்ள நாலு புள்ளி எண்பது தான் இதற்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். உலகம் இன்று ஒரு கிராமமாக இயங்குவதற்கு காரணம் ஆப்ஷன் பி தகவல் தொடர்பு புரட்சி. உலகம் இன்று ஒரு கிராமமாக இயங்குவதற்கு காரணம் தகவல் தொடர்பு புரட்சி. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். யூக்ளினாவில் சுவாசம் நடைபெறும் முறை பரவல். யூக்ளினாவில் சுவாசம் நடைபெறும் முறை வந்து பரவல். அடுத்து முப்பதாவது கொஸ்டின், சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணை பக்ரா நங்கல். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை பக்ரா நங்கல். அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், நியூட்டனின் மூன்றாம் விதி டேஸ் உள்ள பொருட்களுக்கு பொருந்தும். ஓய்வு மற்றும் இயக்க நிலை இரண்டிலும். இப்போ நியூட்டனின் மூன்றாம் விதி வந்து ஒரு பொருள் ஓய்வில் இருந்தாலும் சரி இயக்க நிலையில் இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே பொருந்தும். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதலில் போரிட்டவர் புலித்தேவர். தமிழ்நாட்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதலில் போரிட்டவர் வந்து புலித்தேவர். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின், இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது பஞ்சாப். இந்தியாவுடைய கோதுமை களஞ்சியங்கிற அழைக்கப்படுவது வந்து பஞ்சாப்.
முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளதுன்னா சென்னையில் உள்ளது. தமிழ்நாட்டுக்கு மனித உரிமை ஆணையத்துடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னா சென்னை. அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், குருதியில் உள்ள உலோகம் எஃப்இ. இரும்பை தான் எஃப்இன்னு சொல்கிறாங்க. குருதிங்கிறது ரத்தம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இருபத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, திரும்பி இருபத்தி ஒம்பது, முப்பது, இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு இவற்றின் இடைநிலை என்னென்னா இருபத்தி எட்டு. இடைநிலைங்கிறது இதை ஏறு வரிசையில் இறங்கி பொதுவாக நடுவில் உள்ள ஒரு நம்பர் தான் இடைநிலை. இப்போ ஆன்சர் வந்து இருபத்தி எட்டு. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஐநா சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்து. இப்போ ஐநா சர்வதேச மனித உரிமை தினம்னு அதான் சொல்லுவாங்க, டிசம்பர் பத்து தான். அது வெளியிடப்பட்ட ஆண்டு ப்ளஸ் நாலுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்து. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட புத்தகம் அமுக்த மால்யதா. கிருஷ்ணதேவராயரால் எழுதப்பட்ட புத்தகம் அமுக்த மால்யதா. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் இருக்குது. அது எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பட்டியல் ஒன்றை பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடைகளை தேர்ந்தெடுங்கள். பட்டியல் ஒன்று மைசூரு, உத்தரப்பிரதேசம், பெங்களூரு, தாரிவால் கொடுத்துருக்காங்க. பட்டியல் டூ வந்து சர்க்கரை ஆலை, கம்பளி கம்பளி ஆடை, பட்டு ஆடை, மின்சாதன பொருட்கள். ஆப்ஷன் இது வந்து ஆன்சர் வந்து த்ரீ ஒன் ஃபோர் டூ. இப்போ மைசூருங்கிறது பட்டு ஆடை, உத்தரப்பிரதேசங்கிறது சர்க்கரை ஆலை, பெங்களூருங்கிறது மின்சாதன பொருட்கள், தாரிவாலுங்கிறது கம்பளி ஆடை.